டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கையில் கிளாஸு உள்ள ஒரு தங்க நிறமான ஒரு திரவம் பார்த்தோன்னு நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாங்க. இது ஒரு வகையான ஒரு தைலம். இந்த தைலம் நம்ம பாரம்பரியமாக பல்லாண்டு கணக்காக நம்ம மூதாதையர், அதாவது தமிழ் பரம்பரையில் நம்ம பயன்படுத்திட்டு வந்த ஒரு தைலம் தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஆனால் இதோட பலன் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. இதோட பலனை பற்றி நீங்கள் யோசிக்க போனால் அது ரொம்ப அற்புதமானது. இது எந்த வகையிலெல்லாம் பயன்படும், இதை எப்படி பண்ணுறது, இதோட மருத்துவ குணம் என்னங்கிறத பற்றி தான், அந்த ரகசியத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். இதை யாரும் இன்னும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம தமிழ் வைத்தியரில் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். சில பண விஷய காரணமாக இதை பண்ணி கொடுத்துட்டுருப்பாங்க. ஆனால் இது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. முதல்ல இதோட பயன்பாடை பற்றி நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையான தைலம். ஆனால் இதோட பயன்பாடு நரம்பு சார்ந்த எல்லா வியாதியையும் குணப்படுத்தும். அதாவது ஆண்மை குறைவு. முதல்ல நம்ம இப்போ அதுதானே நம்ம சமுதாயம் தேடிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தா தளர்ச்சி, ஆண் உறுப்பு தளர்ச்சி, அதை குணப்படுத்துறதுல இந்த தைலம் வந்து முதன்மையான தைலம். அதே வேளையில் ரொம்ப எளிமையான விலை குறைவான தைலம். அடுத்து ஒரு வயசாயிருது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவங்களுக்கு வயசாயிருது அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாகவே எழுச்சித்தன்மை இருக்காது. அதுக்கு இந்த தைலம் 100% வேலை செய்யும். நான் கேரண்டி தரேன். இதை எப்படி பண்ணுங்கிறத நான் சொல்லி தரேன். நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி இந்த தைலத்தை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்காதீங்க, அது எனக்கு கஷ்டம், என்னோடய சூழ்நிலைக்கு அது கஷ்டம். ஆனால் இதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். அது மட்டும் இதோட மருத்துவ குணம் இல்லை. இந்த தைலத்தை நீங்கள் பயன்படுத்தினா நரம்பு சுருட்டல், அதாவது வெரிஸ்கோவேனை குணப்படுத்திக்கிட முடியும். அடுத்ததாக சுளுக்கு, நரம்பு சார்ந்து வர்ற எல்லா வியாதியுமே, நரம்பு சார்ந்து வர்ற உடல் உறுப்பு செயலிழப்பு அனைத்தையுமே குணப்படுத்த முடியும். அதில் முதன்மையாக இது எதில் செயல்படுதுன்னா ஆண் உறுப்பு எழுச்சி, மார்பக்க தளர்ச்சி. இதில் வந்து இந்த தைலம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும். ரொம்ப எளிமையான தைலம், நீங்கள் ரொம்ப செலவு பண்ண வேண்டியிருக்காது. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து என்னோடய சேனல் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நிறைய தைல முறைகள் கொடுத்துருப்பேன். எல்லாமே 7000 8000க்கு மேலே செலவு பண்ணுற தைலங்கள். இந்த தைலம் எதுவுமே நான் பண்ணி கொடுக்குறதில்ல. நம்ம பாரம்பரிய மருத்துவ முறையில் மக்களுக்கு தெரியணுங்கிட்ட அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் இதை பதிவிட்டுருக்கேன்னு ஒழிய, நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டாலும் நான் அந்த தைலங்கள்லாம் உங்களுக்கு நான் பண்ணி தர்றதில்லை. இன்னொன்று எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. என்னென்னா, எனக்கு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 40-50 ஃபோன் கால்கள் வருது. என்னால் என்னோடய வேலைகளை தொடர்ந்து செய்ய முடியல. வர்ற எல்லா ஃபோன் காலுமே இந்த ஆணுறுப்பு வளர்ச்சி, ஆண்மை குறைவு, பெண்களை எப்படி வசியப்படுத்துறது, இது சார்ந்து இருக்கோழிய சார் எனக்கு உடம்பு குண்டாயிட்டு அதை நான் குறைக்கிறது எப்படி, அது சம்மந்தமாக நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். எல்லாமே 100% வேலை செய்யக்கூடிய வீடியோக்கள். சார் எனக்கு தலை வழுக்கை ஆயிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணும், எங்கள் அம்மாவுக்கு கை கால் மூட்டு வலி அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற எந்த ஃபோனுமே நமக்கு அதிகமாக வர்றதில்லை. யாராவது ஒரு, நான் எல்லாரையும் குறை சொல்லல, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு நாளைக்கு 40 ஃபோன் வருதுன்னா அதில் ஒரு 5 கால் தான் அது சம்மந்தம், 5 ஃபோன் தான் அது சம்மந்தமாக இருக்குது. மற்ற எல்லாமே இந்த மாதிரி மருந்துகள் சம்மந்தமானதாக இருக்குது. நம்மளும் தொடர்ந்து இந்த மாதிரி தைலங்களை பதிவிட்டு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது யூடியூப்பில் நமக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வேணும், வியூஸ் டைம் வேணும். சப்ஸ்கிரைபர் வந்து 1500 நெருங்க போகுது, வியூஸ் கொஞ்சம் வேணும். தமிழ் நண்பர்களே, நீங்கள் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகளை நான் தேடி பிடிச்சி எனக்கு தெரிஞ்ச மருத்துவங்கள் எல்லாம் நமது சித்த வைத்திய சொந்தங்கள் சொல்கிற மருத்துவங்களை நான் தொடர்ந்து பதிவிட்டு வரேன். அதை நான் தொடர்ந்து பண்ணுறதுக்கு எனக்கு சில பொருளாதார உதவி தேவைப்படுது. அதுக்காக தான் நான் தொடர்ந்து இதே மாதிரியான பதிவுகளை வெளியிட்டு வர்றேன். இது வந்து யாரும் வெளியிட்ட மருந்து கிடையாது, இது நம்ம பரம்பரை மருந்து, ரொம்ப எளிமையானது. இதுக்கு பேர் வந்து மலைப்பூண்டு தைலம். இந்த மலைப்பூண்டு தைலத்தோட பயன் என்ன அப்படின்னா, நரம்பு தளர்ச்சியால் ஏற்படுற ஆண்மை குறைவை இது முழுக்க முழுக்க 100% சரி பண்ணும். உள் மருந்து சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை, இது வெளிப்பிரயோக மருந்து தான். அடுத்ததா நரம்பு இசிவு, பெசகு, அது சம்பந்தமான வியாதிகளை சரி பண்ணும். மார்பக தளர்ச்சி, மார்பக வந்து சிறுத்து போகிறது, அதெல்லாம் சரி பண்ணும். ரொம்ப எளிமையான மருந்து, ரொம்ப நாள் பயன்படுத்தக்கூடிய அவசியம் இல்லை. இன்னொன்று, நீங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப ஈஸியாக அதை பண்ணிக்கலாம். இதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் மூணே மூணு பொருள் தான். ஒன்று சுத்தமான தேன். அடுத்து இந்த தைலத்தோட பேரே மலைப்பூண்டு தைலம், அதனால் அடுத்து தேவை வந்து மலைப்பூண்டு. அடுத்ததாக எல்லா தைல முறையிலையும் பயன்படுத்துகிற சுத்தமான நல்லெண்ணெய். இந்த 3 பொருள் தான் இதுக்கு தேவை. நாலாவதாக நான் வந்து இதில் பயன்படுத்துகிறது வந்து குங்குமப்பூ. அது வேணும்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். குங்குமப்பூ பயன்படுத்தலைனாலும் இது அதே பயன் தரும். அது எனக்கு சொல்லிக் கொடுத்த முறையில் வந்து அந்த குங்குமப்பூவை பயன்படுத்த எங்கள் பரம்பரையில் சொல்லியிருக்காங்க, அதனால் நான் அதை பயன்படுத்துகிறேன். எது எது எந்தெந்த அளவில் வேணுங்கிறத முதல்ல சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டுக்கிடுங்க. இன்னொன்று, இது விளையாட்டு பொருள் அல்ல.
இதை வச்சு என்னால் பணம் சம்பாதிக்க முடியும், நான் அதை விரும்பலை. நீங்கள் யார் வந்து நான் சார் உங்களுக்கு நான் அதுக்குரிய பேமெண்ட்லாம் தந்துடுறேன், நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்கனாலும் நான் பண்ணி கொடுக்க போகிறது இல்லை. இது வந்து நம்ம பாரம்பரிய மருந்துகளில் குழந்தையின்மைக்காக எத்தனை பேர் தவிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு நம்ம பாரம்பரியத்தில் எப்படி பார்த்தாலும் 40,000 மருந்து இருக்குது. நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் 40 இதை எதையுமே கண்டுபிடி நீங்கள் இப்போ தேடுறது இல்லை. நேராக போய் ஆஸ்பத்திரியில் விழுந்துடுறீங்க. அவங்க நீங்கள் இருக்கிற கொஞ்சம் இதையும் இது பண்ணி உங்களை முழு மலடாக்கி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறதில்லை. உங்களுக்கு தேவை என்னென்ன, காசு கொடுக்கணும், 10 நிமிஷத்தில் சரியாயிடணும். இந்த மருந்து அப்படி சரியாகாது, 15 நாளாவது ஆகும். ஆனால் முழுக்க உங்களுக்கு குணம் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, இதுக்கு என்ன பொருள்லாம் தேவைன்னு. அந்த வகையில் நீங்கள் ஒரு 250 நல்லெண்ணெய் எடுக்கணும், 250 தேன், சுத்தமான தேன். நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நல்லெண்ணெய்னு விற்றுட்டு இருக்க நிறைய பொருட்கள் நல்லெண்ணெயே கிடையாது. அதை முதல்ல நீங்கள் கவனத்தில் கொண்டுருங்க. செக்கில், வாகை செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய்க்கு மட்டும்தான் மருத்துவ குணம் இருக்கும். செக்கு நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே செக்கு நல்லெண்ணெய் கிடையாது. செக்குனா செக்கு மாதிரி ஒரு உருண்டையில் உலோகத்தை போட்டு அரைச்சி எடுக்கிற எல்லாம் செக்கு நல்லெண்ணெய் கிடையாது. அது செக்கு நல்லெண்ணெய்க்குரிய மருத்துவ குணமும் தரப்படுறது கிடையாது. உண்மையை சொல்ல போனால் நம்ம ஐஸ் கட்டின்னு சொல்கிறோம். ஐஸ் கட்டி எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது, ஆனால் அது உண்மைக்கு உடலுக்கு சூடை தான் உண்டு பண்ணும். அதே மாதிரி சரியாக தயாரிக்கப்படாத நல்லெண்ணெய் உடலுக்கு சூட்டை தான் ஏற்படுத்தும் ஒழிய அதை குளிர்ச்சி ஏற்படுத்தாது. செக்கு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாகை மரம் இருக்கு இல்லையா, வாகை மரத்தில் செய்யப்பட்ட செக்கில் அரைக்கப்பட்ட நல்லெண்ணெய் மட்டும்தான் அந்த மருத்துவ குணம் தரும். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் வீட்டிலே உருவாக்கிக்கிட முடியும். நீங்கள் வெளியே போய் இப்போ வாங்குற நல்லெண்ணெயும் நீங்கள் வீட்டில் உருவாக்குற நல்லெண்ணெயும் ஒரே மருத்துவ குணம் உள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்லெண்ணெய் 250 ml சுத்தமான தேன். அது இப்போ நிறைய இடங்கள்ல கிடைக்கி. நீங்கள் சுத்தமான தேன்ட்டு ரொம்ப தேடி அலைய வேண்டாம். தேன் பெட்டி வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. ஓரளவு நியாயமாக இருக்கும். அந்த அளவு சுத்தமானது இந்த மருத்துவ முறைக்கு போதுமானது. உள்பிரயோகம் தான். நம்ம இப்போ நிறைய சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். உள்ளுக்கு சாப்பிட்ற தேனை கொதிக்க வைக்கவே கூடாது, சூடுபடுத்தவே கூடாது. ஆனால் சூடுபடுத்தி சாப்பிட சொல்லக்கூடிய நிறைய மருத்துவ முறைகள் நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க இப்போ. அதெல்லாம் தவறான முறைகள். தேனோட சுத்தி முறை என்னென்னா, ஒரு இரும்பு கத்தியோ இல்லை ஒரு இரும்பு உலோக பொருளையோ நம்ம சூடு அடுக்கி அதை நல்லா பழுத்த பிறகு அதில் ஊற்றி கீழே வழிஞ்சு விடுற தேன் தான் தேனோட சுத்தி முறை. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு இப்போ ஆள் இல்லை. ஆனால் இந்த நம்ம இப்போ பண்ண போகிற இந்த தைலத்துக்கு அந்த மருத்துவ முறைலாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நல்ல தேன், அதாவது தேனீச்சு எடுத்துக்கொண்டு வைக்கிற தேன். அப்படிப்பட்ட தேன் அது ஒரு 250 ml. அடுத்ததாக இதோட முக்கிய பொருள் என்னன்னா பூண்டு.
பூண்டில் நம்ம நாட்டு பூண்டு இல்லை, இதோட பேரே மலை பூண்டு தைலம் தான். மலை பூண்டு வாங்க, ரொம்ப எளிமையான பொருள், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள். விலையும் ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தியாலாம் இருக்காது, ரொம்ப கம்மி தான். நீங்கள் 250 ml தேன், 250 நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3/4 கிலோ, அதாவது 2 மடங்கு சாறு நமக்கு வேணும். 3/4 கிலோ மலை பூண்டு வாங்கிடுங்க. இந்த சரியான அளவில் இது மட்டும்தான் உங்களுக்கு தேவை. மலை பூண்டை அரைங்க, மிக்சியில் போட்டு அரைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அரைச்சி ஒரு துணியில் வச்சு புழிஞ்சி சாறு எடுங்க. திரு திரு திருன்னு மஞ்சள் கலரில் வரும். சாறு எடுத்து வச்சுடுங்க. அந்த சாறையும் நல்லெண்ணெயை விட்டு நல்லா கொதிப்பீங்க. நல்லா கொதித்து நல்லெண்ணெயிலேருந்து அந்த நம்ம தண்ணீர் பொருள், நீர்ம பொருள் வந்து வற்றி போகும்போது ஒரு சத்தம் வரும், சிறு சிறு சிறு. அந்த சத்தம் குறைஞ்ச பிறகு அதை இறக்கி வச்சுருங்க. நீங்கள் எவ்வளோ தான் புழிஞ்சிருந்தாலும் அந்த மலை பூண்டில் உள்ள அந்த பொருட்கள் வந்து அப்படி கீழே பேஸ்ட் மாதிரி படிஞ்சிரும். நீங்கள் அந்த பாத்திரத்தோடு அப்படியே வச்சுருங்க. மறக்கக்கூடாது, இது இரும்பு சட்டியில் தான் பண்ணணும். அந்த பாத்திரத்தோடு அப்படியே வச்சுருங்க. அந்த பேஸ்ட் எல்லாம் கீழே போய் அப்படி தங்கிரும். தங்கின பிறகு அந்த சாறை வடிகட்டி எடுங்க. நீங்கள் அப்படியே ஒரு இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றினாலே நீங்கள் எதுலேயுமே ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா அந்த அதில் உள்ள அந்த பேஸ்ட்டு நம்ம அந்த நுண்ணிய துணி வழியாக கசிஞ்சு வந்த அந்த பூண்டோட இது கூட அதில் பேஸ்ட் மாதிரி அங்கே ஒட்டிக்கும். நீங்கள் அப்படியே வடிச்செடுத்தால் போதும். அந்த வடிச்செடுக்கிற சாறு அந்த அந்த எண்ணெய், அந்த எண்ணெயோட 5 கிராம் நான் பயன்படுத்துகிற பொருள் இது. உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் உங்களுக்கு ஈஸின்னு நினச்சா அதை பயன்படுத்திக்கலாம், எல்லாம் விட்டுறலாம். அது என்னென்னா குங்குமப்பூ. நான் அதில் குங்குமப்பூ இதில் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அது வாய்ப்பு இல்லைன்னா அதை சேர்க்க வேண்டாம். அது கொஞ்சம் விலை அதிகம்னு நினச்சிங்கன்னா சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்க நிறைய பொருட்கள் வந்து நிறைய இந்த ஆணுறுப்பு தைல முறைகள் வந்து 7000 ரூபா 6000 ரூபாலாம் செலவாகுது. இது அவ்வளோலாம் செலவாகாது. உங்களுக்கு ரொம்ப ஈஸியான பொருள். குங்குமப்பூ முடிஞ்சால் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் 5 கிராம் குங்குமப்பூ உள்ளே போடுங்க. போட்டுட்டு தேனை கொதிப்பீங்க. கொதிக்கும் போது நுரை வரும். அந்த நுரையில் மேலே அழுக்கு மாதிரி வரும். அதெல்லாம் எடுத்துட்டு தேனை மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இது வந்து முழுக்க முழுக்க வயகரா மாதிரியான பொருள் இல்லை. நீங்கள் அதை பயன்படுத்திட்டு போய் உடல் உறவுக்கு போகக்கூடாது, அப்படிப்பட்ட பொருள் இல்லை. உங்களை நிரந்தரமாக ஆண்மை தன்மையோட விரைப்பு தன்மையோட வைக்கக்கூடிய ஒரு பொருள். நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? அந்த நேரத்தில் ஒரு டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் உடல் உறவுக்கு போகக்கூடிய பொருள் கிடையாது. அதுக்கான மருத்துவமும் நம்ம மருத்துவங்கள், நம்ம தமிழ் மருத்துவம் அதுக்கான மருத்துவம் கிடையாது. அதை அப்படி ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது பொய், அது உண்மை இல்லை. இந்த மருத்துவ முறை வந்து நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வந்தால் நிரந்தரமாக நீங்கள் ஆண்மை குறைவு இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக வாழலாம். வாழ்நாள்னா 120 வயசாகி நீங்கள் இறக்க போகிறீங்கன்னா 120 வயசாகி நீங்கள் இறக்க போகிற முந்தின நாள் கூட நீங்கள் அதே இளமையோட உடல் உறவு வச்சுக்க முடியும். அதுக்கு பயன்படக்கூடியது தான் இந்த மலை பூண்டு தைலம். என்ன நண்பர்களே, கரெக்டாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இந்த மலை பூண்டு தைலம் அதுக்கு மட்டும் பயன்படாது.
தீராத மூட்டு வலி. இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது தான். நம்ம இந்த மருத்துவ முறையில் சொன்னால் தான் நீங்கள் இதை கேட்குறீங்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். இந்த மருத்துவ முறையில் சொல்கிறேன். எல்லாம் இல்லை, முக்கியமான மருத்துவம்னா தீராத மூட்டு வலி, கை கால் உளைச்சல், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை அத்தனையும் தீர்க்கக்கூடியது இந்த மலைப்பூண்டு தைலம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து இது போல் நம்ம பாரம்பரிய மருந்துகள் பற்றி நான் சொல்லணும்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து நிரந்தர ஆதரவு தரணும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது முழுக்க முழுக்க பக்க விளைவு இல்லாமல் நீங்கள் கிட்னி ஃபெயிலியர்னு மருந்து கிழங்க, நான் உங்கள் வீட்டுக்கே வந்து நான் என்னெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தருவேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதில் நம்ம பாரம்பரிய மருத்துவம் ரொம்ப முன்னேறின மருத்துவம். அதை இப்போ யாரும் பயன்படுத்துறது இல்லை. வெறும் ஆண்மை குறைவுக்கும் மூலம் ஆண்மை குறைவு இந்த மாதிரி வியாதிகளுக்கு தான் நீங்கள் வந்து பாரம்பரிய மருத்துவத்தை, நம்ம தமிழ் மருத்துவத்தை தேடுறீங்க. அது முழுக்க முழுக்க தவறு. எல்லாத்துக்குமே மருந்து நம்ம மருத்துவத்தில் இருக்குது. உங்களுக்கு எந்த மருத்துவ இதில் நம்ம பாரம்பரிய மருந்து, நம்ம அலோபதியை பற்றி பேச போகிறதில்ல, அது வேறு ரீதியான மருத்துவ முறை. நம்ம பாரம்பரிய மருந்தில் உங்களுக்கு ஏதாவது மருத்துவ முறையில் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை நேரில் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பரை கீழே கொடுத்துருக்கேன். வழக்கமான என்னோடய வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு சில இதில் இல்லாமல் நான் விட்டுருப்பேன். முடிஞ்சால் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகளுக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் நம்ம பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு தீர்வு வழங்கப்படும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பாரம்பரியம் எல்லாருக்கும் தெரியட்டும். இது ஒன்றும் சாதாரண மருத்துவ முறை கிடையாது. இதை பயன்படுத்தினா உங்களுக்கு தெரியும். நன்றி தொடர்பு.